டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டமை டயஸ்போராக்களுடைய கண்களை துடைத்து நம்பிக்கை உருவாக்கிக் கொள்வதற்காக. அதே போல ராஜபக்சர்களை ஒருபோதும் அழித்துவிட முடியாது, அரசியலில் இருந்து அவர்களை ஓரம் கட்டிவிடவும் முடியாது என்று சொல்லியிருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ. எதற்காக இந்த விஷயங்களை வெளியிலே சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கைது தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ நிறைய விடயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். மகர சிறைச்சாலையில் டக்ளஸ் தேவானந்தா தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். ஆயுதம் கைமாற்றப்பட்டமை தொடர்பாக மாக்கந்துர மதுஷுக்கு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கிய கைத்துப்பாக்கி எப்படி சென்றது என்கின்ற விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அந்த விசாரணைகளில் சரியான பதில்களை டக்ளஸ் தேவானந்தா விசாரணையாளர்களுக்கு வழங்கவில்லை என்ற காரணத்தினால் அவர் இப்போது சிறைச்சாலையில் இருக்கிறார். ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் அவருடைய விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மகர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் டக்ளஸ் தேவானந்தாவை பார்வையிடுவதற்காக சென்ற நாமல் ராஜபக்ஷ அங்கு ஊடகவியலாளர்களை சந்திக்கின்ற போது இந்த விடயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். வெளிநாடுகளில் இருக்கின்ற புலி ஆதரவாளர்களையும் புலிகள் தொடர்பானவர்களையும் திருப்திப்படுத்துவதற்காக அல்லது அவர்களுடைய அனுதாபத்தையும் அன்பையும் சேமித்துக் கொள்வதற்காக இந்த அனுர அரசாங்கம் பாரிய பகீரத பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகிறது. இந்த பிரயத்தனங்கள் எல்லாமே ஒரு நாள் என்ன சுயம் என்ன உண்மை என்கின்ற பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்து கொடுக்க போகிறது. அந்த உண்மை முகத்திரை கிழிக்கப்படுகின்ற போது அனுர அரசாங்கம் எங்கே அவர்களுடைய முகத்தை வைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்பதற்காகத்தான் இருக்கிறோம். டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டு வருகிறார். அவர் மட்டும் கிடையாது, இன்னும் பலரை திட்டமிட்டு இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஆளும் அரசாங்கம் நிறைய முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதில் ஒரு அங்கமே டக்ளஸ் தேவானந்தாவின் கைது. இது மட்டுமின்றி இன்னும் பல விஷயங்களை இந்த அரசாங்கம் கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு பரிசளிக்க காத்திருக்கிறது என்று சொல்லி சொன்ன நாமல் ராஜபக்ஷ இன்னும் பல திடுக்கிடும் சம்பவங்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். ராஜபக்சர்களை ஒருபோதும் அரசாங்கம் நினைப்பதை போன்று ஓரம் கட்டிவிட முடியாது. எங்களை அரசியலில் இருந்து இல்லாமல் செய்வதற்காக கடும் சதி இடம்பெற்று வருகிறது. நாங்கள் அம்பாந்தோட்டையில் இருந்தாலும் சரி, கொழும்பிலே இருந்தாலும் சரி, என்னுடைய தந்தையார், அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளில் ஒருவரான மஹிந்த ராஜபக்ஷ எங்களுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை சரியாக வழிநடத்தி வருகிறார். அவருடைய திட்டமிடல்கள் சரியாக வழங்கப்படுகின்றன. எந்த நேரத்தில் யார் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த விஷயங்களை பேச வேண்டும் என்பது பற்றி பல விஷயங்களை எங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பயப்படவில்லை, யாருக்கும் அஞ்சவும் இல்லை. யார் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகின்ற மொட்டு கட்சியினுடைய தேர்தல் வேட்பாளர் என்பதை சரியான நேரம் வருகின்ற போது அறிவிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எதையும் மூடி மறைக்க வேண்டிய தேவையை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு எப்போதும் ஏற்பட்டது கிடையாது. வெளிப்படையாகவே இருக்கிறோம், மக்களுக்கான அரசியல் செய்கிறோம். மக்கள் எங்களுக்கு இன்னமும் ஆதரவு வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தை தோற்கடிப்பதற்கு தகுதியான ஒருவரை இந்த ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்காக திரைமறைவில் வேலை செய்கின்றவர்கள், அரசியலில் இருந்து ஓரம் கட்டிவிடலாம் என்று சொல்லி எத்தனிக்கின்றவர்கள் கூடிய சீக்கிரம் மண் கவ்விக்கொள்ளப் போகிறார்கள். அதையும் நாங்கள் இருந்து பார்க்கத்தான் போகிறோம், மக்களும் அதை பார்க்கத்தான் போகிறார்கள் என்று சொல்லி சூளுரைத்திருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ. அவருடைய கருத்து தொடர்பாக இன்ஃபோ Tamil நேயர்களே உங்களுடைய கருத்துக்களையும் எதிர்பார்க்கிறோம்.